இன்று நாம் பார்ப்பது வனப்பருவம். மகாபாரதம் என்ன காவியத்தில் வனப்பருவம். வனப்பருவத்தில் நாம் பார்ப்பது ஆறாவது வனம். இந்த ஆறாவது வனத்தில் காமதேன் பருவம் என்று சொல்லக்கூடிய அந்த வனத்தில் பாண்டவர்கள் அங்கே வனவாசம் செய்கிறார்கள். காமதேன் பருவம் என்ன, தேவர்களும் அதிகமாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வனம். அதில் தேவேந்திரனுடைய அந்த காமதேன் பசு அந்த வனத்திலே கூடாரம் அமைத்து அங்கே தங்கியிருக்கும். அதை பாதுகாக்கக்கூடிய அந்த மாடு மேய்க்கும் இடையர்களும் பல ஆயிரம் பேர்கள் அந்த வனத்திலே தங்கியிருப்பார்கள். அப்பேற்பட்ட வனத்திலே பஞ்ச பாண்டவர்களாகிய தர்மன் தம்பி நான்வரும் தர்மரும் திரௌபதியும் 6 பேரா வனத்திலே வனவாசம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் துரியோதனன் இங்க அஸ்தினாபுரத்தில் அவங்களை காட்டுக்கு அனுப்பிய பிறகும் அவனுடைய மனம் கோணாம இந்த 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம் தொடங்கிருச்சு. இந்த 5 வருஷமா நாம நாட்டில் எல்லா விதமான உணவு செல்வங்களையும் நம்ம அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நாட்டில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்களோ காட்டில் காய்கறிகளை அருந்தி கொண்டு வாழ்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நாம தினசரி இங்க போர் பயிற்சியும் செய்து கொண்டிருக்கிறோம். அவங்க அந்த போர் பயிற்சியெல்லாம் மறந்திருப்பார்கள். ஆகையினால தன் நண்பனாகிய கர்ணனிடத்துல, மாமனாகிய துரியோதனிடத்துல, தம்பியாகிய துச்சோதனிட 4 பேரும் சேர்ந்து, 4 என்றால் நாசம் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல இந்த 4 பேரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை செய்தார்கள். இப்பொழுது நாம் என்ன செய்யலான்ட்டு. அப்ப இந்த 4 பேரும் ஒன்று சேர்ந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சரி, நாம இப்போ படையெடுத்து கானகம் சென்றால் அவங்கள ஈஸியாக வென்று விடலாம், இது நம்ம முன்னோர்களுக்கும் தெரியாமலே செய்து விடலாம் என்ற ஆலோசனைக்கு வந்தாங்க. அப்பொழுது கர்ணன் ஆலோசித்து சொன்னான், துரியோதனா, நாம கானகம் சென்று இப்பொழுது பாண்டவர்கள் மீது படையெடுத்து சென்றோமானால் உன் தாத்தாவாகிய பீஷ்மர் மிகப்பெரிய பலசாலி, நீ பாண்டவர்கள் மீது வஞ்சை கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் தாத்தாவாகிய பீஷ்மர் வாஞ்சம் கொண்டிருக்கிறார். ஆகையினால நீ அவர் மீது ஏதாகிலும் போர் தொடுப்பாய் என்று அறிந்துவிட்டால் ஒரு பானத்தாலவே நம்மளுடைய எல்லா படைகளும் அழிந்துவிடும். அந்த காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு தெரியாமல் செய்வதே நன்று என்ற யோசனையை கர்ணன் சொன்னான். அப்பொழுது அவன் மாமாவாகிய சகுனி சொன்னார், கர்ணா, இது சரி வராது. ஏன் அவங்களையுமே நம்ம போருக்கு அழைச்சி சென்றால் என்ன? இப்பொழுது நாடு நகர ஆட்சி எல்லாம் நம்ம இடத்துல தான் இருக்கிறது. அப்ப நம்ம அவங்களையும் சேர்த்தே படைக்க போர் புரிய அழைத்து சென்றால் என்ன என்ற யோசனையும் சொன்னார். அப்படி அவங்க போர் புரிய வரமாட்டாங்க. மேற்படி நம்ம என்ன செய்வது என்று மேலும் பல ஆலோசனைகளை செய்த பின்பு ஒரு முடிவுக்கு வந்தார்கள். நாம போர் புரிய போகும் விஷயம் அவங்களுக்கு தெரியக்கூடாது. நாம் 5 வருஷம் ஆச்சு, 6வது வருஷம் வந்துருச்சு, இது வரைக்கும் நம்ம பாண்டவர்களை பார்க்கவில்லை. தாத்தா அவர்களை அழைத்து, தாத்தா, எனது அண்ணனாகிய தர்மநந்தனை பார்ப்பதற்காக என் மனம் அதிகமாக வருத்தப்படுகிறது. அந்த காரணத்தினால நான் சென்று என் அண்ணாவை பார்க்க வேண்டும். அதனாலே தாங்களும் வருகிறீர்களா என்று நாம் அழைப்போமானால் அவர் ஒத்துக்கொள்வார் என்ற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அப்பொழுது கர்ணன், சகுனி, துச்சோதனன் இவர்களெல்லாம் சேர்ந்து துரியோதனோடு சேர்ந்து தாத்தாவாகிய பீஷ்மர் இடத்துல போய் அனுமதி கோரினார்கள். அப்பொழுது அவர் ஒரே முடிவாக சொல்லிவிட்டார். என்ன சொன்னார்? அவர்கள் என் இதயத்தை விட்டு எட்டா இருந்தால்தான் நான் அவங்கள பார்க்க வேண்டும். ஆகையினால் பாண்டவர்கள் என்னைக்கு இந்த மண்ணில் உதித்தார்களோ அன்று முதல் கொண்டு என்னுடைய இதயத்திலே அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருப்பவர்களை நான் ஏன் காண செல்ல வேண்டும்? அவங்க என்னிடத்தில் நான் தினம் தினம் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்ற வாசகத்தை பீஷ்ம பிதாமகர் கூறினார். அப்பொழுது கைமாத்தி குருதேவராகிய துரோணாச்சாரியரிடம் கேட்டான். துரோணாச்சாரியர் தான் வருவதாக ஒப்புக்கொண்டார். என்னுடைய சீடர்களை நானும் காண்பதாக ஆவல் கொண்டிருக்கிறேன் என்று துரோணாச்சாரியர் ஒத்துக்கொண்டார். பின்பு குருதேவராகிய கிருபாச்சாரியரிடம் கோரினான். அவரும் நான் வருவதாக ஒப்புக்கொண்டார். ஆக இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து, ஏனென்றால் இவங்க பார்ப்பதற்கு செல்வதாகத்தான் பெரியோர்களிடத்திலே வாக்கு தந்தோம். ஆனால் இவங்க போவதோ சூதுநேல் அவங்களை போர் புரிந்து கொள்வதற்காக. சரி, எல்லா ஆணைச்சேன பரிவாரங்கள் எல்லாம் சரிபடுத்தி தேர் ரதங்களோட பெரியோர்கள்லாம் முன்னிறுத்தி சிறியோர்கள்லாம் பின்பாக வனத்தை நோக்கி பயணமானார்கள். இவனுடைய வஞ்சத்தை அறிந்து கொண்ட எம்பெருமானாகிய கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்தார்? இவங்க ஒவ்வொரு வனமா, முதலாவது சூரிய வனம், இரண்டாவது ராமரிசி வனம், மூன்றாவது முருக்கு மகாரிசி வனம், நான்காவது கால மகாரிசி வனம், ஐந்தாவது சைந்த மகாரிசி வனம், ஆறாவது காமதேன் பருவத்திற்கு செல்லுகின்ற போது அந்த வனத்திலே இவங்க கூட கொண்டு போன ஜலம், குடிப்பதற்கு இருந்த தண்ணீர், உணவு எல்லாமே இந்த 5 வனங்களை கடந்து செல்லும் போகையிலே எல்லாமே குறைந்து விட்டது. அப்ப 6வது வனத்துக்கு செல்லும் போது உணவும் இல்லை, குடிப்பதற்கு நீரும் இல்லை. இந்த சூழலை எப்படி சரி கட்டுவது என்பதற்காக பகவான் பார்த்து யோசித்தார். பஞ்சவர்கள் நாடிலிருந்து காட்டுக்குள்ள இருக்கும் போதும் இந்த வஞ்சகன் விடுவதாக இல்லையே. ஆக நாம் இந்த சமயத்தில் அமைதியாக இருந்து விட்டால் பாண்டவர்களுக்கு மோட்சம் வந்துவிடும் என்றதை உணர்ந்து உடனே என்ன செய்தார்? அந்த வனத்திலே இருக்கக்கூடிய கானகங்கள் நீர் ஆறு ஓட எங்கேயுமே தண்ணீர் இல்லாமல் வட்ட செய்து விட்டார். ஒரே ஒரு இடத்துல மட்டும் தண்ணீர் இருக்கிறது. அது எங்கே என்றால் அந்த காமதேன், தேவேந்திரனுடைய காமதேன் பசுக்கள் வந்து நீர் அருந்தக்கூடிய அந்த கானகத்தில் மட்டுமே தண்ணீர் இருக்கும்படியாக செய்தார். அப்பொழுது இந்த கூட போன சேனாசேனங்கள் அனைத்துக்குமே தண்ணீர் தாகம் எடுக்கும், அதிகப்படியாக தண்ணீர் தாகம் எடுக்கும்படியாகவும் செய்தார். அப்பொழுது சேனைகள் எல்லாம் சோர்வடைந்ததை பார்த்து துரியோதனன் சேனைப்படை தலைவனை அழைத்து, இக்கானகத்தில் எங்கேயாவது ஓடை நீர் தண்ணீர் ஓடும் பாதைகள் எங்கேயாவது இருக்குதா அறிந்து வாய் என்று சொல்லி ஒரு தூதுவனை அனுப்பினான். அவன் வனமெல்லாம் சுத்திட்டு எங்கேயுமே தண்ணி இல்லை. அப்பொழுது ஒரு இடத்துல வந்தான். அந்த இடத்துல ஒரு பெரிய குளம் இருக்கிறது. அந்த தாடகத்தை கண்டு தண்ணீர் அழகாக இருக்கிறது. இதை பார்த்துட்டு உடனடியாக வந்து அரசனிடத்துல கூறினான், இந்த இடத்துல அருமையா தண்ணீர் இருக்கிறது மன்னா, நாம் அங்கு சென்றால் நம்ம சேனைகள் எல்லாம் கூடாரம் அமைத்து விட்டு நம்ம தண்ணீர் அருந்தி உணவும் அருந்தலாம் என்ற வாக்கியத்தை தளபதி கூறினான். உடனே துரியோதனன் அங்கே சென்றான். படைகள் எல்லாம் அத்திசையை நோக்கி ஓட்டி சென்றான். அப்பொழுது அந்த வனத்திலே மேய்ந்திருக்கக்கூடிய காமதேன் பசுக்களானது மதிய நேரம் ஆனபடியால தண்ணீர் அருந்துவதற்கு அந்த குளக்கரைக்கு அந்த இடையர்கள் எல்லாமே அந்த பசுமாட்டுகளை ஓட்டி சென்றார்கள். அங்கு அந்த பசுமாடுகள் அந்த குளத்திலே நீர் அருந்தி அந்த வெயிலுடைய வெக்கதையை தணிப்பதற்காக அந்த குளத்திலே குளித்து விளையாடி அந்த தண்ணியை பூரா சேரும் சகதியுமாக ஆக்கிவிட்டது. துரியோதனன் போய் பாளையத்தை அங்கு இறக்கி கூடாரம் அமைத்து பார்க்கும் வகையில குடிக்கும்படியாக தண்ணீர் இல்லை. அப்பொழுது இவன் கோபமுற்று அந்த அந்த மாடுகளை எல்லாமே அடித்து விரட்டும்படியாக உத்தரவிட்டான் சேனைகளுக்கு. சேனைகளும் அவர்கள் மீது அடித்து துரத்தினார்கள். சேனைகளால காராம்பசுகளை அடித்து விரட்ட முடியாது.
அதை விட கூட அஸ்திர சஸ்திரம் கற்ற வில்லாளிகளும் சில பலம் பொருந்திய வீரர்களும் அவர் அந்த சேனையில் இருக்கிறார்கள். கர்ணன் போன்ற மகா வித்வான்களும் அவ்விடத்தில் இருக்கிறார்கள். ஆகையினால சில தெய்வீக அஸ்திரத்தின் உதவியால அந்த காராம்பசிகளை எல்லாம் அடித்து துரத்தினான். அப்பொழுது அந்த இடையர்கள் வந்து வழிமறித்தார்கள். அவர்களை எல்லாம் பல நூறு பேர்களை அடித்து கொன்று விட்டான். அப்பொழுது அதில் ஒரு சிலர் தப்பித்துக் கொண்டு தேவலோகம் சென்று இந்திரனிடத்தில் முறையிட்டார்கள். சுவாமி, பூலோகத்திலே அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய அரசனாகிய துரியோதனன் அவன் படையுடன் கானகத்திலே வந்து நம் பசுகளெல்லாம் அடித்து துன்புறுத்தி பின்பு நம்ம காவலாளிகளையும் பல நூறு பேர்களை கொன்று விட்டான். நாங்கள் தப்பித்து வந்தோம் சாமி என்று அவருடைய பாதத்தில் பணிந்தார்கள். அப்பொழுது இந்திரனாகிய தேவேந்திரன் அவனுடைய மகனாகிய சித்திரசேனன் அழைத்து, சித்திரசேனா, பூலோகத்திலே நம்மளுடைய வனம் என்று ஒன்று இருக்குது இல்லையா, அந்த காமதேன் பருவம், நாம மாடுகளை வளர்ப்பதற்காகவே அந்த பூலோகத்தில் ஒரு வனத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அந்த வனத்தில் நம்மளுடைய காமதேன் பசுகள் எல்லாம் மேய்ந்து அந்த வனத்திலே வாழ்ந்து வருகின்றன. இதுல சில ஆயிரம் காவலாளிகளும் நாம் அமைத்திருக்கிறோம். நம்மளுடைய பசுகளை அடித்து துன்புறுத்தியதும் அல்லாமல் நம்மளுடைய காவலாளிகளையும் கொண்டிருக்கிறானே, பூலோகத்தில் வாழக்கூடிய ஒரு அரசனுக்கு எவ்வளவு ஒரு கர்வம். ஆகையினால நீ சென்று அதிவிரைவாக அவனை கொன்று தேர்காலில் கட்டி இழுத்தவாய் என்று சொல்லி உத்தரவிட்டான். உடனடியாக சித்திரசேனன் அங்கிருந்து இந்திரலோகத்தில் இருந்து தன்னுடைய ரதத்தை மண்ணுலகை நோக்கி செலுத்தினான். அங்கு வந்த உடனே அந்த சேனா துரியோதனுடைய சேனாசேனைகள்லாம் அடித்து துன்புறுத்தி கர்ணனையும் குருதேவராகிய துரோணாச்சாரியும் கிருபாச்சாரியும் தேர்காலிலே கட்டிவிட்டு துரியோதனனை மட்டும் அவனுடைய தேர்காலிலே கட்டிக்கொண்டு அந்தரத்தில் தூக்கிச் சென்றான். அப்பொழுது பார்த்தார்கள் படைகள் எல்லாம், குருதேவர் துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, கர்ணன், விகர்ணன், பல இந்த மாதிரி பல பலசாலிகள் எல்லாமே அதிர்ந்து போனார்கள். யாரோ தெரியவில்லை, அந்தரத்தில் தூக்கி போறான், அவனை நம்ம என்ன செய்ய முடியும், ஆகையால் என்ன செய்ய, வேறு வழியே இல்லாம மீதி இருக்கிற படைகளாகவும் தப்பி அஸ்தினாபுரம் செல்லுவோம் என்று உத்தரவிட்டு திரும்பினார் படைகள் எல்லாம். அப்போ துரியோதனன் புலம்புகின்றான். அவனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவோ போராடி பார்த்தான் அவனிடத்தில், என்னை விட்டு விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று. சித்திரஜன் கூறினான், என் தந்தையிடத்தில் நீ வந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நீ பூலோகம் திரும்பி விடலாம், என்னிடத்தில் அந்த மன்னிப்புக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லி அவனை தேர்காலில் கட்டி தூக்கி போறான்.
முடிந்த வரைக்கும் போராடி போராட்டத்திற்கு விடை கிடைக்கவில்லை. அப்பொழுது துரியோதனன், இந்த வனத்தில் தானே பாண்டவர்கள் இருக்கிறார்கள், தர்மராஜா இங்க தானே இருக்கிறான், அப்ப நம்ம என்ன விதமான குற்றங்களை செய்தாலுமே தர்மராஜா பொறுத்துக் கொள்வார். நம்ம நெஞ்சில் உதித்தது எல்லாமே வஞ்சம், தர்மலிங்கனுடைய மனதிலே உதிக்கக்கூடியது எல்லாமே வாஞ்சம். ஆகையினால அந்த வாஞ்சம் பொருந்திய தர்மலிங்கத்தை நாம இப்போது உதவிக்கு அழைத்தோமானால் நம்மளை எப்படியாகிலும் காப்பாற்றி விடுவார் என்ற மனதிலே எண்ணி, அண்ணா தர்மநந்தனா, நான் உன்னை பார்ப்பதற்காக இந்த வனத்திலே நான் உன்னை தேடி வந்தேன். ஆனா வந்த விடத்திலே பெருவினையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா யாரோ தெரியாதே அண்ணா என்ன அந்தாரமா கொண்டு போறான், அண்ணா எவரோ தெரியாதே என்னை இழுத்து போறான் அந்தாரம்மா, அண்ணா வாரும் அண்ணா தர்மலிங்கம் அன்புடனே காப்பாயா என்று கூவி புலம்பினானா கோபனந்த துரியோனுமே. இப்படியாக துரியோதனன் அழுந்து புலம்புகின்ற போது ஆகாசமார்மாக அந்த ஒளி கிளம்பிய காரணத்தினால நாம்பளோ இங்க இருக்கிறதோ தேவர்களுக்கு சொந்தமான ஒரு வனம், இந்த வனத்திலே துரியோதனன் வந்து அழுகிறான் என்றால் இது தேவர்களாலே நேர்ந்த ஒரு துன்பமாகத்தான் இருக்க வேண்டும். இதற்கு நாம எந்த தம்பியை அனுப்பினால் சரியாக வரும் என்று தர்மராஜர் யோசித்து, அப்பொழுதுதான் இதற்கெல்லாம் சரியான தம்பியாகி இருக்கக்கூடிய அர்ஜுனனை அழைத்து, அர்ஜுனா, நமது சகோதரனாகிய துரியோதனன் இந்த வனத்தில் வந்து எப்பாடு ஏதோ தவறுதலாக வந்து சிக்கிக் கொண்டான், இந்த வனத்தில் யார் அவனை துன்புறுத்திருக்கிறார்கள், நீ சீக்கிரமாக சென்று அவனை அழைத்து வா அப்படின்னு சொல்லி தர்மராஜா உத்தரவு போட்டார். அப்போ அர்ஜுனன் சொல்றான், அண்ணா, நாம அழகாக இந்திரபிரஸ்தத்தை என்ன நாடு நாம வாழ்ந்து கொண்டிருந்தோம். நம்மளை சும்மா ஏதோங்களை அழைத்து சூதுநேல் பகடியாடி சொந்த நாட்டை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு நம்மளுடைய மனைவியாகிய அண்ணனாகிய பெருந்தேவிய திரௌபதியை அழைத்து கொண்டு வீட்டில் இருந்தவளை அரண்மனையில் இருந்தவளை அழைத்து கொண்டு வந்து அம்பலத்தில் ஏற்றி வச்சான். நம்ம கை கால்கள் எல்லாம் பெருவிலங்கு பூட்டின அந்த துரோகி ஆகிய துரியோதனனுக்கு நாம உதவி புரியலாமா? என்னால் ஆகாதென்னா என்னை விட்டு விடு என்ற உத்வேகத்துடன் இந்த அர்ஜுனன் மனவருந்தி கூறினான் அண்ணனிடத்தில். ஏனென்றால் பாண்டவர்களில் யாருமே தர்மராஜா பேச்சுக்கு மறுபேச்சு இல்லை. அந்த காரணத்தினால தான் இவங்க பலமற்றவங்களோ செயலற்றவங்களோ ஞானம் தெரியாதவங்களோ புத்தி தெரியாதவங்களோ அல்ல. அரசவையிலே கொண்டு போய் 5 வரையும் விளங்க மாட்டி தன் தேவியாக இழுத்துட்டு வந்து துயில் உரிக்கும் காலத்திலும் கூட அமைதியாக இருந்தார்கள் என்றால் அண்ணன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு, அண்ணன் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசக்கூடாது.
என்ற அந்த சகோதரன் என்ற பக்தி அவங்க இடத்துல இருந்த காரணத்தினால இவ்வளவும் நடந்து முடிந்தது. இப்பேற்பட்ட துரோகிக்கு நாம யாராயிலும் நல்லது செய்ய நினைக்கலாமா அண்ணா, என்னை விட்டுவிடுங்கள் என்று மன வருத்தத்துடன் கூறினான் அர்ஜுனன். எதுவாயினாலும் தம்பி அர்ஜுனா, இன்று நாம் அவனை காக்காவிட்டால் நாளை நாம் இந்த 12 வருஷம் ஒரு வருஷம் அக்ஞாதவனமும் முடிந்து நாம ஒரு சமயம் அஸ்தினாபுரம் சென்றால் நம்மளது பெரிய தாயார் ஆகிய காந்தாரி அம்மாரை எவ்வாறு அவர் காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்க முடியும்? அவர் முகத்தை நம்ம எந்த முகத்தை கொண்டு பார்க்க முடியும்? ஆகையினால் தம்பி, அவன் எப்பேற்பட்ட தவறு செய்திருந்தாலும் அவன் அரிய பையன். ஆகையினால் நாம் சிறியோரை பார்க்காவிட்டாலும் பெரியோரை பார்க்க வேண்டும் என்று தர்மராஜன் புத்திமதி சொல்லி அவனை எப்படியாகிலும் சிறைமீட்டு கூட்டிட்டு வான்னு சொல்லி உத்தரவு போட்டார். பின்பு அர்ஜுனன் வேறு வழி இல்லாமல் அங்கே சென்றான். அங்கே சென்றவுடனே பார்த்தா சித்திரசேனன் அந்தரத்திலே துரியோதனனை தேர்காலில் கட்டி இழுத்துச் சென்று கொண்டிருக்கின்றான். அந்தரத்தில் செல்வனை கீழே பூமியில் இருக்கவன் எவ்வாறு பிடிக்க முடியும், அவனை தடுக்க முடியும்? அப்பொழுது விட்டு யோசித்து பார்த்தார். வேறு வழி இல்லை. அக்னி அஸ்திரத்தை எடுத்து பிரயோகம் செய்து வானத்திலே செலுத்தினார். வான மேகம் சித்திரசேனன் தேருக்கு மேலாக போய் கொடையாக நின்று கொண்டது அக்னி அஸ்திரம். அவனால் அதற்கு மேல் செல்ல முடியவில்லை. பின்பு சித்திரசேனன் பார்த்தான். அவனால அவனிடத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக அஸ்திரங்கள் அனைத்துமே பிரயோகம் செய்து பார்த்தான். அர்ஜுனனை ஒன்றும் கூட போய் தாக்கவில்லை. அவனுக்கே ஆச்சரியமாய் போயிட்டது. நாம தேவலோகத்திலேயே நமக்கு வந்து ஒரு பானத்தை நம்ம தொடுத்தாலே யாரும் நம்ம எதில் நிற்க முடியாது. அவ்வளவு பலம் பொருந்தியவனாக நாம் இருக்கும்போது இந்த அஸ்திரங்களை சாதாரண ஒரு மானிடன், ஒரு மனிதன், பூமியில் வாழக்கூடியவன் இவன் மேல ஒரு பானம் கூட தாக்க மாட்டேங்குதே, என்ன காரணம் என்று சொல்லி ரதத்தை நிறுத்திவிட்டு, தம்பி நீ யார், நீ யாருக்கு மகன், நீ எங்கிருந்து வந்தாய், என்ன காரணத்தினால என் ரதத்தை நிறுத்தினாய், அதை கூர் என்று சித்திரசேனன் கேட்டான். அப்பொழுது அவன் கூறினான், ஆஹா வீரனே, படுகளத்தில் யாராவது ஒப்பாரி வைப்பாங்களா, குளங்கோத்தரத்தை அடிவார்களா? நீ போர் செய்ய ஆரம்பித்து விட்டாய், போரை தொடங்கு, என்னிடத்துல கேள்வியை கேட்காத என்றான். அப்படியே நீ என்னை பத்தி தெரிந்துக்க வேண்டும் என்று நீ முற்பட்டால் முதல் உன் குலங்கோத்திரத்தை சொல், பின்பு நான் கூறுகிறேன் என்று அர்ஜுனன் ஆவேசமாக பதில் உரைத்தான்.
அப்பொழுது சித்திரசேனன் கூறினான், சற்று மனந்தாழ்ந்து, சரி, என் குலங்கோத்திரத்தை கூறுகின்றேன். நானோ தேவலோகாதிபதி ஆகிய இந்திரனுடைய மகன் சித்திரசேனனுடைய பேர். என் தாய் இந்திராணி. உன்னுடைய குலங்கோத்திரத்தை சொல். பின்பு அர்ஜுனன் வேறு எதுவுமே பேசாம ஓடோடி வந்து இருக்காலையும் பற்றி கொண்டு, அண்ணா என்னை மன்னித்து விடுங்கள், நான் உமது சகோதரன், நான் உனக்கு சிறியோன், அண்ணன் என்று அறியாமல் அறிபெரும் பாவத்தை நான் செய்துவிட்டேன், உன்னோட சண்டையிட்டு அண்ணா என்னை மன்னித்து விடுங்கள் என்று இருக்காலையும் பற்றி கொண்டு கதறினான். அப்பொழுது சித்திரசேனன் பார்த்தான், எனது தந்தையா உனக்கு தந்தை? அப்ப எந்த விதத்தில் நான் உனக்கு அண்ணனானே? எனது தந்தை தேவேந்திரன் உனக்கு எப்படி தந்தையானார் என்ற விளக்கத்தையும் சித்திரசேனன் கேட்டான். அப்போது அர்ஜுனன் கூறினான், அண்ணா, நான் பூ உலகிலே வாழக்கூடிய அஸ்னாபுரத்து அரசருடைய மனைவி குந்தி தேவிக்கும் தேவலோகாதிபதியாக தேவேந்திரனுக்கும் பிறந்தவனாகி என் பேர் அர்ஜுனன். இந்த காரணத்தினால தாய் வேறானாலும் தந்தை ஒருவரே, ஆகையினால் எனக்கு அண்ணன், என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா உங்களிடத்தில் போர் புரிந்ததுக்கு என்று கூறினான். அப்பொழுது தம்பி என்று தெரிந்த உடனே சித்திரசேனன் அன்போடு வாரி அணைத்துக் கொண்டு மார்போடு அணைத்து முத்தமிட்டான். தம்பி, நீ இந்த கானகத்திலே வந்த காரணம் என்ன? இங்கே இருப்பதற்கான என்ன காரணம்? இந்த பாதகனை காப்பதற்காக என்னிடத்தில் சண்டை புரிந்தது காரணம் என்ன என்ற விளக்கத்தையும் சித்திரசேனன் கேட்டான். அப்பொழுது அர்ஜுன் கூறினான், அண்ணா, நாங்கள் நாட்டிலே வாழ்ந்தவர்கள் தான். ஒரு சில காரணங்களால பங்காளிகளின் வஞ்சத்தினால நாங்கள் வனவாசம் வரும்படியாக 12 வருஷம் வனவாசமும் ஓராண்டு அந்நியாத வாசமும் தீர்க்கும்படியாக பெரியோர்களின் கட்டளை சிறைமையில் கொண்டு 5 வருஷம் முடிஞ்சு இது 6வது ஆண்டுகளாக தங்களின் இந்த வனத்திலே காமதேன் பர்வதம் என்று சொல்லக்கூடிய இந்த வனத்திலே நாங்கள் வாசம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவன் எதற்காக வந்தான், என்ன காரணத்துக்காக வந்தான் எங்களுக்கு புரியவில்லை. இங்க வந்த இடத்துல எங்களை அண்ணனை கூவி அளந்த காரணத்தினால அன்னார் என்னை தர்மராஜா என்னை காப்பாற்றி அழைத்து வரும்படியாக கட்டளையிட்டு அனுப்பினார் என்ற வார்த்தையை அர்ஜுனன் கூறினான். அப்பொழுது சித்திரசேனன், தம்பி, இந்த பாதகனை விட இயலாது. இவன் கொடூர செயலை புரிந்தவன், 1000 இடையர்களை கொன்றவன், காமதேன் பசு என்றென்றும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அமுதத்தை தரக்கூடிய இந்த காராம்பசுகளை இவன் துன்புறுத்திய பாதகன். ஆகையினால் இவனை என் தந்தையாகிய தேவேந்திரனுடைய பாதத்தில் கொண்டு போய் சேர்ப்பதே என்னுடைய உத்தரவு. அதை நான் நிறைவேற்றியே தீருவேன், நான் அவனை விட முடியாது என்ற வார்த்தையை சித்திரசேனன் சொன்னான்.
அண்ணா, அப்படி என்றால் நீ இன்று கொன்று செல், அங்க கொன்று என்னுடைய வார்த்தை மீறி நீ அவனை இழுத்து சென்றேயானால் நாளை நான் வருவேன் அமரபுரிக்கு. வந்தேனானால் உன்னுடைய தேவலோகம் புவர்லோகம் அந்த தேவேந்திர சிம்மாசனம் அனைத்துமே அழித்து விடுவேன். இது சத்தியம். நீ என் பேரை சொல்லி தந்தை இடத்தில் கூறிப்பார், அவர் பெருமைப்படுவார். என் வார்த்தையை மீறி நீ அழைத்து சென்றாயானால் நிச்சயம் நாளைக்கு தேவலோகம் அழிக்கப்படும் என்ற ஆக்ரோஷமான வார்த்தையும் அர்ஜுனன் அந்த இடத்துல உபயோகப்படுத்தினான். அப்பொழுது சித்திரசேனன் அவனை பார்த்து, தம்பி, உன்னுடைய பெருமைக்கு நான் அடிபணிகிறேன், உன்னுடைய அன்புக்கு நான் அடிபணிகிறேன். என்னுடைய தம்பி வீரனா இல்லையா என்று சோதிப்பதற்காகவே உனக்கு நான் இந்த திட்டத்தை கூறினேன். ஆனாலும் என் தம்பி உண்மையிலே பலவான் தான். நீ வாழ்க, உன்னுடைய வீரம் வளர்க என்று அவனை வாழ்த்திவிட்டு துரியோதனனை கட்டவிழ்த்து விட்டு சித்திரசேனன் தேவலோகம் சென்றான். பின்பு துரியோதனன் அங்கிருந்து அண்ணனிடத்தில் பர்ணசாலை இருக்கும் இடத்தில் அழைத்து வந்தான். ஓடோடி வந்து தர்மராஜா துரியோதனனை கட்டி அணைத்தார். இவனும் அவன் பாதங்களை தொட்டு வணங்கினான். நால்வருடன் சேர்ந்து அஸ்தினாபுரம் சென்றவுடனே உன்னை கொல்வதற்கு நான் ஆலோசனை செய்வேன் என்று யோசித்தான் வஞ்சகன். அப்பொழுது தர்மராஜா தம்பி பீமனை அழைத்து, தம்பி, நீ இந்த கானகங்களிலே ஓடி சென்று அதிவிரைவாக பலர்த்த கனிகளை, நல்ல வாசமுள்ள கனிகளை சுவைத்து பார்த்து நல்ல கனிகளாக அண்ணனுக்கு சீக்கிரமாக பறித்துவார் என்று உத்தரவிட்டார். அப்பொழுது பீமன் கானகத்திலே சென்று கனித கனிகள் எல்லாம் கொண்டு வந்து சீக்கிரமாக கொடுத்தான். தம்பியை அமர வைத்து அவனுக்கு அந்த கனிகள் எல்லாம் எடுத்து பரிமாறினார். வயிறார புசித்தான். ஒவ்வொன்று பழமும் ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு பலம் பொருந்திய பழமாக இருக்கிறது. அப்பொழுது யோசித்தான் துரியோதனன், நாம இவங்களை நாடு கடத்தி காட்டிலே அனுப்பிவிட்டோம், காட்டில் போனாக உணவில்லாமல் பலம் இழந்து விடுவார்கள் என்று கானகத்துக்கு அனுப்பிவிட்டு வைத்தோம். ஆனால் இவர்களோ இப்பேற்பட்ட அதி பலம் உள்ள கனிகளை புசிக்கின்றார்களே, இவர்கள் எப்படி எவ்வாறு இவங்க பலம் குறைவார்கள், இவங்க அதிகம் பலம் பெற்றுள்ளவா இருக்கிறார்கள், இதற்கு நாம மாமா சகுனியுடன் சேர்ந்து ஒரு யோசனையை ஆலோசிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே கனியை அருந்தினான். வயிறார புசித்த பின்பு மீண்டும் சில கனி வகைகளை அறிந்து பொறித்து வர சொல்லி, இது தன் பெரியம்மாவுக்கும் நாட்டில் உள்ள முன்ன மீதி மிதமுள்ள தம்பிமார்களுக்கும் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி துரியோதனிடத்துல இதை கொடுத்து அனுப்புன்னு சொல்லி தர்மராஜா உத்தரவு போட்டார். உடனே பீமன் மீண்டும் பல கனிகள் எல்லாம் பொறித்து வந்து ஒரு பெரிய மூட்டையாக கட்டி எடுத்துட்டு வந்தான். அப்போது தம்பி துரியோதன காடு இவ்வளவு தூரமாக இருக்கிறது, அவனால இந்த கனிகள் எல்லாம் சுமந்து சுமந்து அவ்வாறு செல்ல முடியாது. ஆகையினால நீ பலவானாக இருக்கிறாய், இந்த காரணத்தினால நீ இந்த காடு கானகம் முடியும் வரை சென்று, கானகம் முடியும் வரை சென்று நாடு வரை கொண்டு போய் துரியோதனிடத்துல ஒப்பி வித்துட்டு அவனை வழி அனுப்பி வித்துட்டு வான்னு சொல்லி தர்மராஜா உத்தரவிட்டார் பீமனுக்கு. பீமனும் அண்ணனுடைய உத்தரவே சிறமேல் கொண்டு அக்கனிகளை தூக்கி தன் தோள் மீது சுமந்து கொண்டு துரியனை பின்னடத்தி அவன் முன்னடந்து நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். இந்த 5 வனங்களும் கடந்து நாடு வரதாயிற்று. ஒரு குறுகிய பாதை இருக்கும் சமயத்தில் துரியோதனன் கைமாத்தி இவன் முன்பாகவும் பீமனை பின்பாகவும் வழி நடந்தான். வழி நடந்த உடனே அவன் சென்ற அந்த பாதை காட்டோட எல்லை முடியும் தருவையில இவன் நாட்டுக்குள்ள போய் காலை வச்சுக்கொண்டு பீமனிடத்துல அந்த மூட்டையை வாங்கினான். வாங்கி தோளில் வச்சுக்கொண்டு பீமன் அண்ணனை வழி அனுப்புவதற்காக மறுபடியும் ஒரு எட்டு எட்டி பூமி நாட்டுக்குள்ள காலை வைத்தான். அப்பொழுது துரியோதனன் சொன்னான், அடே பீமா, அங்கேயே நில், இங்க வைத்தாயானால் காலை எடுத்து விடுவேன். காடு மிதித்த கால் ஒருபோதும் நாடு மிதிக்க கூடாது. காடாண்டவர் காடே தான், நாடாண்டவர் நாடே தான், காட்டு நாட்டுக்குள்ள காலை வைக்கக்கூடாது என்று பீமனை தடுத்து நிறுத்தினான். அப்பொழுது பீமன், துரியோதனா, உன்னுடைய வஞ்சகத்துக்கு எல்லையே இல்லாமல் சென்று விட்டது, ஆகையினால் எல்லையை தடுத்து விட்டாய். இருந்தும் உன்னை கொல்வதாயின் என்னுடைய ஒற்றை கையால இங்கேயே பஸ்மமாக்கி விடுவேன். இருந்தாலும் என்னுடைய அண்ணாவருடைய உத்தரவு அவ்வாறு இல்லை. அக்காரணத்தினால எங்களுடைய அண்ணாவுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உன்னை உயிரோட விட்டு செல்கிறேன், சென்று போ என்று சொல்லிவிட்டு பீமன் அங்கிருந்து ஆவேசமாக திரும்பி மீண்டும் வனத்துக்குள்ளே சென்றான். நீதி எங்கே செல்கிறது, தர்மம் எங்கே நிற்கிறது என்ற வார்த்தையோட பீமன் வனத்துக்குள்ளே சென்றான். அப்பொழுது இவர்களுக்கு அந்த 6 வருடங்களும் முடிந்தது. அந்த 6வது காமதேன் பருவத்த வனத்திலே இருந்து மீண்டும் அவங்க அடுத்த நாள் 7வது ஆகிய கந்தர்வ வனத்திற்கு செல்ல தயாரானார்கள். இவ்வனம் இத்தோட முடிந்திட்டு. நன்றி, வணக்கம்.